இந்த வாட்டி 1000 கோடி மிஸ் ஆச்சுன்னா தமிழ் சினிமாவுக்கு 1000 கோடி கிடைக்க இன்னும் பல வருடங்களாகும். ஏன் 10-20 வருடங்கள் கூட ஆகலாம். அதுக்குண்டான சாத்தியக்கூறை தான் இந்த அணில் குஞ்சான்களின் குஞ்சுகள் செஞ்சிட்ருக்கு. coolie படம் அந்த அளவுக்கு கீழே இறங்கி தர லோக்கலாக அடிக்கிற அளவுக்கு கேவலமான படம் கிடையாது. வார் 2 படம் இன்றைக்கி நான் பார்த்தேன். வார் 2 படம் பார்த்த உடனே முடிவு பண்ண, இந்த அணில் குஞ்சான்கள் கொஞ்சம் அடக்கி வாசித்திருந்தால் 1000 கோடிக்கு coolie திரைப்படம் அப்படி என்ன சொல்கிறது, அசால்ட்டாக அடிச்சிருக்கும் 1000 கோடியை. இந்த 1000 கோடி தமிழ் சினிமா அடிக்கலை அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அணில் குஞ்சான்களின் தேவையில்லாத இந்த அணில் குஞ்சான்களின் கலவையான விமர்சனங்கள் தான். வார் 2 படத்தை போய் பாருங்கடா. வார் 2 படத்தில் ஹிருத்திக் ரோஷன் வர இன்ட்ரோ சீன் ஒரு 5 நிமிஷம் இருக்குது. அதில் ஒரு ஃபைட் வரும். அந்த ஒரு ஃபைட்டுமே போதும் அந்த படம் எவ்வளோ பெரிய ஃப்ளாப்புன்னு சொல்கிறதுக்கு. coolie படத்தில் அந்த அளவு நீங்கள் தர லோக்கலாக இறங்கி அடிக்கிற அளவுக்கு coolie படம் அந்த அளவு மோசம் ஒன்றும் கிடையாது. லாஜிக் மிஸ்டேக்குகள் இருக்குது. லாஜிக் மிஸ்டேக்குகள் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கேயுமே யாருமே சொல்லலை. ஆனால் ஒரு ஆக்ஷன் படத்தில் வந்துட்டு லாஜிக் எல்லாம் பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது. படம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஹைப்பாக இல்லை, இவங்க கொடுத்த பில்டப்பு ஹைப்பாக இல்லைன்னு. இவங்க எங்கேயுமே பில்டப் கொடுக்கல, பில்டப் தன்னால் உருவாச்சு. அதுக்காக போயிட்டு டைரக்டரையும் ப்ரொடியூசரையும் திட்டக்கூடாது. அந்த 2-3 பாடல்கள்னாலேயும் இந்த படத்தோட ஸ்டார் காஸ்ட்னாலேயும் இந்த படத்துக்கு ஆல்ரெடி ஒரு ஹைப் ஏறிடுச்சு, அதை கீழே இறக்க முடியாது. நீங்கள் Lokeshkanagaraj படம் மாதிரி இருக்குமான்னு நினச்சி போனீங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் அவங்கள டிசப்பாயின்மெண்ட் பண்ணோம். ஆனால் இதை ஒரு ரஜினி படமாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இதுதான் நம்மளோட வாதம். இதை விட்டுட்டு இந்த அனில் குஞ்சான்கள் லியோ மாதிரி இல்லை, லியோவுக்கு பக்கத்தில் வரல, டே லியோ வேற coolie வேற. முதல்ல இந்த வித்தியாசத்தை புரிஞ்சாலே உங்களுக்கு படம் புரியும். படத்தில் லாஜிக் திரும்பவும் சொல்கிறதா, படத்தில் லாஜிக் மிஸ்டேக்கு இல்லைன்னு எங்கேயுமே சொல்லலை. லாஜிக் மிஸ்டேக்குகள் இருக்குது. ஆக்ஷன் படத்தில் நீங்கள் பெரிய ஸ்டார் காஸ்ட்டை வச்சு எடுக்கும்போது பெருசாக உள்ள நோண்டியெல்லாம் பார்க்கக்கூடாது. மோனிகா பாட்டு இந்த படத்துக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு ஷார்ட் வீடியோவில் ஒன்று சொல்லியிருந்தார். டேய், பாட்டு தேவை இருக்கா இல்லையான்னு நீ பார்க்காத. அந்த படத்தில் ஒரு ஹார்பர், அந்த ஹார்பரில் ஒரு பார்ட்டி நடக்குது. ஹார்பர்னால் வெறும் சரக்கு ஏற்றுமதி இறக்குமதி மட்டும்தான் நடக்குமா? அங்கே ஒரு பார்ட்டி பெர்மிஷன் வாங்கி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்திலே சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பாட்டு வர்றதில் என்ன தப்பு? அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறா, ஏதோ ஒரு முட்டாப்பையன் இந்த கலர் சட்டை தான் போட்டிருப்பான். அவன் சொல்கிறான், அந்த ஒரு சேரை கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த சேரில் வச்சு புணங்களை டிஸ்போஸ் பண்ணுறாங்க. ஓகே, 90 வருஷம் ஹார்பரை குத்தகை எடுத்த நாகார்ஜுனாவால் இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ண முடியாதான்னு கேட்குறாங்க. கடலில் கல் கட்டி தாத்தா கூட தாந்துருமேங்கிறாங்க. அந்த முட்டை ஒன்று சொல்கிற விரும்புகிறோம், நீங்கள் படம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த படத்தில் அந்த ஹார்பரில் அந்த பாடியெல்லாம் கரை ஒதுங்குது. இன்னும் இதே மாதிரி பாடிகள் கரை ஒதுங்குச்சுன்னாங்கி நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நாகார்ஜுனாவோட பையனே சொல்லியிருப்பான். அதாவது நாகார்ஜுனாவோட பையன் கலெக்டர் சொல்லியிருப்பான், நீங்கள் கல் கட்டி எல்லாம் தாக்குறீங்க, எல்லா நேரமும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, சில சமயங்கள்லாம் மிஸ் ஆகி கரைக்கு ஒதுங்குற பாடிகளுக்கு நம்ம பதில் சொல்கிற மாதிரி இருக்குது, இதுக்கு வேற ஒரு ஐடியா பண்ணுங்கன்னு சொல்லி தான் சத்யராஜ் கிட்ட போகிறாங்க. படத்தை மேலோட்டமாக பார்த்துட்டு எதுவுமே சொல்லக்கூடாது. அமீர்கான் கெஸ்ட் ரோல் வந்திருக்காரு, அவரை ஒரு பாலைவனத்தில் கூட்டிகிட்டு போய் ஒரு ஷூட் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு 2-3 பேர் அதையும் சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்ல வரோன்னா, ஒரு அமீர்கானை வந்து ஒரு பெரிய டானா காமிக்கிறாங்க. ஆனால் அமீர்கானோட பேக் ஸ்டோரியில் என்ன இருக்குது, அமீர்கான் சின்ன பையனாக இருக்கும்போது ரஜினி சம்பவம் செஞ்சுருக்காரு. அமீர்கான் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு ரஜினியை பார்த்து, நம்ம அப்பாவை விட இவன் பெரிய தாதாவான்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட் சீனில் அவர் சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் அமீர்கான் வந்து ரஜினியை பார்த்த உடனே ரஜினிகிட்ட சரண்டர் ஆகுறாரு, தன் அப்பாவோட பெரிய ஒரு ரவுடி. ஸோ நம்ம வந்து தகப்பனை மிஞ்ச முடியாது, அப்போ இந்த ரவுடியை மிஞ்ச முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ரஜினிகிட்ட சரண்டர் ஆகுறாரு. இது சில முட்டா பயலோளுக்கு தெரியலை. அப்புறம் சொல்கிறாங்க, டெசர்ட்டில் கொண்டு போய் ஒரு பாலைவனத்தில் கொண்டு போய் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. பின்ன பெரிய பெரிய தாதா வந்து நடு ரோட்டில் கொண்டு மீட்டிங் வைப்பாங்க, இது கூட தெரியாதா? ஒரு தாதா ஒரு இன்னொரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வராரு, அவர் பெர்மிஷன் வாங்கி வராரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவர் வராருன்னா இந்த காக்கையை தொல்லை கூட தாங்க முடியலை, காக்கா பயலுவ வராருன்னா நேரே வந்து ரோடு வழியாக வந்து தாதாவை மீட் பண்ண வருவார், ஒரு ரவுடியை மீட் பண்ண வருவார். எந்த ஒரு பாதுகாப்பும், அதாவது எந்த ஒரு போலீஸ்க்கும் கண்ணில் படாமல் ஒரு தெரியாத மறைமுகமான ஒரு இடத்துல வந்து தான் ஒரு மீட்டிங் போடுவாங்க. இதுக்கு சொல்கிறாங்க நடு பாலைவனத்தில் டைனிங் டேபிளை போட்டு கப்பலில் அடிக்க வச்சுருக்கேன்னு. இனி நடு ரோட்லேயே இல்லை ஒரு பெரிய ஹோட்டலில் வச்சு தான் இந்த மீட்டிங் நடக்கணும் போல இருக்குது, அப்படி நினைக்கிறாங்க போல இருக்குது. திரும்ப நம்ம சொல்கிறதா, இந்த படத்தில் லாஜிக் மிஸ்டேக் இல்லைன்னெல்லாம் நம்ம சொல்ல, லாஜிக் மிஸ்டேக்குகள் இருக்குது. ஆனால் அதே தாண்டி இந்த படம் உங்களுக்கு நல்லா இருக்கா அதை மட்டும் பாருங்கள்.